AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் முடிவதற்குள் வாராகியை ஒரு நாள் இப்படி வழிபாடு செய்தால் பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் தீரும், வராத கடன் வசூல் ஆகும். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது சரியாக ஆடி மாதம் வாராகி அம்மனை பின் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்யுங்கள். மற்ற நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்வதை விட இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்வது கூடுதல் பலனை தரும் என்பதால் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை இந்த ஆடி மாதத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். உங்களோடு உங்களுடைய வீட்டில் அம்பாளின் சிலை இருக்கிறது. வாராகி அம்மன் சிலையாக உங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்திருந்தால் அந்த அம்மனுக்கு உங்கள் கையால் சந்தனாதி தைலத்தை வாங்கி தடவி அபிஷேகம் செய்ய வேண்டும். சந்தனாதி தைலம் என்பது நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய ஒரு பொருள். இறைவனுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த சந்தனாதி தைலத்தை வாராகிக்கு அபிஷேகம் செய்தால் உங்கள் கடன் சுமை குறையும், வராத கடன் வசூலாகும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீரும். உங்களுடைய வீட்டில் வாராகியின் திருவுருவ திருவுருவ சிலை இல்லை, நீங்கள் எப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்வது? வாராகி சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலை தேடி நீங்கள் செல்ல வேண்டும். அந்த வாராகி தாய்க்கு அபிஷேகம் செய்வதற்கு உங்கள் கையால் சந்தனாதி தைலத்தை வாங்கி கோவில் குருக்களிடம் கொடுத்து இதை அவளுக்கு அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். நீங்கள் வாங்கி கொடுத்த சந்தனாதி தைலத்தால் கோவிலில் இருக்கும் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்தாலும் உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. கூடவே உங்களால் முடிந்தால் அம்பாளுக்கு சிவப்பு நிறத்தில் புடவை வாங்கி தானம் கொடுங்கள். இந்த பூஜையை செய்யும் போது சிவப்பு நிறத்தில் இருக்கும் பூக்களை வாங்கி கொடுக்கவும். குறிப்பாக செவ்வரளிப்பூ, சிவப்பு நிற செம்பருத்தி பூ இவைகள் அம்பாளுக்கு பிரீத்தி. உங்களுக்கு கருநீல சங்கு புஷ்பம் கிடைத்தாலும் அதை வாங்கி அம்பாளுக்கு சாத்தலாம். இந்த அபிஷேகம் செய்யும் போது உங்கள் மனசு முழுவதும் உங்கள் பண கஷ்டம் தீர வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். பிறகு பாருங்கள், அடுத்த ஒரு சில நாட்களிலேயே நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவீர்கள். ஸ்ரீ வாராகி அம்மனை இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது மேற் சொன்ன முறைப்படி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.